The juice is cold. இந்த ஜூஸ் குளிர்ந்தது. The juice is cold. இந்த ஜூஸ் குளிர்ந்தது. He is tall. அவர் உயரமானவர். He is tall. அவர் உயரமானவர். She is short. அவள் குறைவான உயரம் உள்ளவள். She is short. அவள் குறைவான உயரம் உள்ளவள். The bag is heavy. By சுமை அதிகம் உள்ளது. The bag is heavy. By சுமை அதிகம் உள்ளது. The feather is light. இறகு எடை குறைவானது. The feather is light. இறகு எடை குறைவானது. I eat food. நான் உணவு சாப்பிடுகிறேன். I eat food. நான் உணவு சாப்பிடுகிறேன். I drink water. நான் தண்ணீர் குடிக்கிறேன். I drink water. நான் தண்ணீர் குடிக்கிறேன். I walk to school. நான் பள்ளிக்கு நடந்து செல்கிறேன். I walk to school. நான் பள்ளிக்கு நடந்து செல்கிறேன். I run fast. நான் வேகமாக ஓடுகிறேன். I run fast. நான் வேகமாக ஓடுகிறேன். I jump high. நான் உயரம் குதிக்கிறேன். I jump high. நான் உயரம் குதிக்கிறேன்.